It's about சினிமாலைக்கு எந்த வீடியோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இந்த வாரத்தோட நாமினேஷன் லிஸ்ட் வந்து வெளியே இருக்குது. ஸோ 3 பேர் தவிர மிச்சம் இருக்கிற 13 பேர் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த நாமினேஷன் ப்ராசஸ் எப்படி நடந்ததுன்னு தெரியல. பட் பிக் பாஸ் வந்து இந்த டைம் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக வந்து எல்லாத்தையும் வந்து உள்ளே அமைச்சிருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஃபர்ஸ்ட்டு யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ அமித் பார்கவ், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு அந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாமே உள்ளே இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அமித் ஆகட்டும், திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின், அதுக்கப்புறம் பழைய கண்டஸ்டன்ஸில் வியானா, கெமி, சபரி, அரோரா, சுபிக்ஷா, ரம்யா, விக்ரம், விஜய் பார்வதி அண்ட் கனி அப்படின்னு சொல்லி 13 பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ 3 பேர் மட்டும் நாமினேஷன்லேருந்து எஸ்கேப்பு. ஸோ யார் அப்படின்னா எஃப்ஜே கேப்டனாக இருக்கிறனால அவர் எஸ்கேப்பு. ஸோ நம்ம கானா வினோத் இல்லை, அதே மாதிரி கம்ருதீனும் வந்து இல்லை. ஸோ இவங்க 3 பேர் தவிர மிச்சம் எல்லாருமே நாமினேஷனுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ இந்த வாரம் யார் வெளியேறுவாங்க அப்படிங்கிறத நம்மளால் ப்ரெடிக்டே வந்து பண்ண முடியல. நாம் ஒன்று நினச்சா இவங்க ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாரமும் ஒன்ஸ் அகெயின் ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து அரோரா இல்லைனா ரம்யா இல்லைனா கனி இவங்க தான் வந்து போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கனி லாஸ்ட் வீக் வந்து ஹாட் சீட்டில் உட்காந்தனால. அதே மாதிரி கெமிக்கும் வந்து பெருசாக கேமில் வந்து அவங்க தெரிய மாட்டேங்கிறாங்க. அவங்களும் போகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அமித்தும் இன்னும் ஓப்பன் அப் ஆகணும். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நீங்கள் யார் இந்த வாரம் எவிக்ட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.